நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய வருங்காலத்துல என்ன ஆகும் அப்படிலாம் பேசும்போது உண்மையிலே நம்ம பேசுறது வந்து நம்மளுடைய எதிர்காலம் இல்லை, குழந்தைகளுடைய எதிர்காலம் தான். அப்ப எதிர்காலத்துல இருக்கக்கூடிய ஏஐ ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னாலுமே அது குழந்தைகளுக்கு, குழந்தைகளோட education ல குழந்தை இந்த குழந்தைகள் நாளைக்கு வளர்ந்து வரும்போது அவங்களுடைய வேலை வாய்ப்பு என்னவா இருக்க போகுது? கொரோனா காலகட்டத்துல ஒரு ஊரடங்கு வருது அப்படின்னா பள்ளிகள் திறக்கப்படலைன்னா அது அதுவும் குழந்தைகளை தான் வந்து மிக அதிகமாக பாதிக்குது. ஆஹ் இப்ப காசால வந்து ஒரு போர் நடக்குது அப்படின்னா அந்த ஒரு போர் சூழல்ல வளரக்கூடிய குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய உளவியல் சிக்கல்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ஆஹ் அவர்களுடைய கல்வியில வரக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறதுல இருந்து ஒரு அன்சேஃப் ஃபீலிங் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, நான் இருக்கிற இடத்துல நான் வந்து பத்திரமா இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையோடைய வளரக்கூடிய குழந்தைகள், தங்களுடைய உறவினர்களை ஈவன் சில நேரம் பெற்றோர்கள் எல்லாம் கூட தினம் தினம் இழந்து கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் நாளைக்கு என்னவா ஆவாங்க, அதுல எத்தனை வலிகளை வந்து அவங்க அவங்களுக்குள்ள எடுத்துட்டு போவாங்க. இந்த குழந்தைகள் நாளை பெரியவர்களாகும் போது அவர்களுக்கான உளவியல் ரீதியான பாதுகாப்பை தரக்கூடிய சமூகமாக நம்ம சமூகம் இருக்கிறதா அப்படிங்கறது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்தா, அப்ப எந்த ஒரு ஒரு விஷயம் வந்தாலும் அதுல குழந்தைகளுக்கான ஒரு பாதிப்பு எப்படிப்பட்டதா இருக்குங்கிறதையும் அதற்கு முதல்ல நாம தயாராகணும். இப்படிப்பட்ட குழந்தைகளை எதிர்கொள்வதற்கு நாம தயாராகணும். இந்த உலகத்துல இந்த இந்த புது உலகத்துல குழந்தைகளை எப்படி நம்ம இது பண்ண போறோங்கிறதுக்கு நம்ம தயாராகணும். குழந்தைகளுக்கு என்னென்னலாம் வேணுங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.